நீங்க பைக்குனா இப்ப ரெண்டரை லட்சம் ஆகும். ஆ? ரெண்டரை லட்சம் ஆகுமா? பைக்குனா ரெண்டரை லட்சம் ஆகும். அதனால நாங்க யோசித்து பார்த்தோம், குடும்பமா யோசித்தோம். என்ன யோசித்தோம்? இன்னும் ரெண்டு லட்சம் பாரு, நீங்களே சொல்றீங்க, இன்னும் ஒரு ரெண்டு லட்சம் போட்டீங்கன்னா என்ன கொடுப்பாங்க? இது தேவையா உனக்கு? இதுக்கு போய் ரோட்ல ஒரு பாண்டை வச்சுட்டு உட்காந்து பிச்சை எடுக்கலாம், பிச்சை எடுக்கலான்றேன் நான். உனக்கு எதுக்கு கார் வாங்க? உனக்கு வக்கு இல்லல்ல, உனக்கு எதுக்கு போய் அங்க போய் வா- காரை கேக்குற? காரை கொடு, பைக்கை கொடு, அதை கொடு, இதை கொடு. ஏங்க, விசுவாசி கேர்ஃபுல்லா இருக்கணும். இன்னொன்னு சொல்றேன், நீங்களும் போய் டிமாண்ட் பண்ண போக கூடாது, கூட வந்து தரகர் மாதிரியும் போக கூடாது. உன் மேலயும் இருக்கு கரை, கணக்கு உன் மேலயும் வரும். சில பேர் நீங்கெல்லாம் பேசாதீங்க, நாங்க சித்தப்பா போய் பேசிட்டு வரோம். எப்பா சித்தப்பா உனக்கும் இருக்கு, நாங்க பெரியப்பா போய் பேசிட்டு வரோம். நீ பெரிய உத்தமனா? பெரியப்பா பேசினா தப்பாகாதா? இந்த தவறை செய்யாதீங்க விசுவாசிங்க, கேர்ஃபுல்லா இருங்க. எது கல்யாணம் பண்றீங்க? அவனுக்கு என்ன இருக்கோ அதுல அவன் வாழட்டும், அதுல ஆரம்பிக்கட்டும், அவ்வளவுதான்.